தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கடத்தூர் ஒன்றியம் தாளநத்தம் பகுதியில் வன்னிய இன மக்களுக்கு தனி இட ஒதுக்கீடு இருபது விழுக்காடு வழங்க கோரி முன்னாள் ஒன்றிய செயலாளர் காளியப்பன் தலைமையில் கண்டன ஊர்வலம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் பாப்பாத்தி, ஒன்றிய கவுன்சிலர் ராஜாமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழக அரசு உடனடியாக இருபது விழுக்காடு இடஒதுக்கீடை கால தாமதமின்றி வழங்கிடவும், தனி இட ஒதுக்கீட்டுக்காக இருபத்தொரு நபர்களை உயிர் பலி கொடுத்துள்ளோம், சாதி அடிப்படையில் கல்வி வேலைவாய்ப்புகளில் முக்கியத்துவம் பெறுகிற வகையில் இருபது விழுக்காடு உடனடியாக வழங்கிட வேண்டும் என்று தமிழக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை இட்டனர். பின்னர் அனைவரும் தாளநத்தம் கிராம நிர்வாக அலுவலகம் முன்பாக திரண்டு கண்டன ஆர்ப்பாட்டங்கள் முழங்கின. இடஒதுக்கீட்டுக்கான மனு கிராம நிர்வாக அலுவலர் சுரேஷிடம் மனு அளித்தனர். கடத்தூர் அடுத்த தாளநத்தம் பகுதியில் வன்னிய இன மக்களுக்கு இருபது விழுக்காடு வழங்கிட கிராம அலுவலகத்தில் மனு அளித்தனர். நன்றி.